சற்று முன் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, ரேஸ் கிளப் குளம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை கிண்டி ரேஸ் கிளப்பில் புதிய குளம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை கிண்டி ரேஸ் கிளப்பில் புதிய குளங்களை அமைக்கும் பணியை மாநகராட்சி தொடங்கியுள்ளது. ரேஸ் கிளப் நிலத்தில் நான்கு புதிய குளங்களை அமைக்கும் பணியை சென்னை மாநகராட்சி தொடங்கியுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கிண்டி ரேஸ் கிளப்பில் பூங்காவை அமைக்க தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ள நிலையில் மாநகராட்சி இந்த நடவடிக்கையை எடுத்து வருகிறது. ரேஸ் கிளப்பில் குளம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. ரேஸ் கிளப் நிலத்தில் நாற்பது கோடி லிட்டர் நீர் தேக்கி வைக்கும் அளவில் புதிய குளங்கள் அமைக்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை கிண்டி ரேஸ் கிளப்பில் புதிய குளங்களை அமைக்கும் பணியை தொடங்கியது மாநகராட்சி. ரேஸ் கிளப் நிலத்தில் நான்கு புதிய குளங்களை அமைக்கும் பணியை சென்னை மாநகராட்சி தொடங்கியுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கிண்டி ரேஸ் கிளப்பில் பூங்காவை அமைக்க தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ள நிலையில் மாநகராட்சி இந்த நடவடிக்கையை எடுத்து வருகிறது. ரேஸ் கிளப்பில் குளம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. ரேஸ் கிளப் நிலத்தில் நாற்பது கோடி லிட்டர் நீர் தேக்கி வைக்கும் அளவில் புதிய குளங்கள் அமைக்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை கிண்டி ரேஸ் கிளப்பில் புதிய குளங்களை அமைக்கும் பணியை தொடங்கியது மாநகராட்சி. ரேஸ் கிளப் நிலத்தில் நான்கு புதிய குளங்களை அமைக்கும் பணியை சென்னை மாநகராட்சி தொடங்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் விக்னேஷ் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், தகவல்களை சொல்லுங்க.
சென்னை கிண்டியில் அமைந்திருக்கக்கூடிய ரேஸ் கிளப் நிலத்தை தமிழக அரசு கையகப்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே குத்தகைக்கு வழங்கப்பட்டு தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள் குத்தகைக்கு வழங்கப்பட்ட நிலத்தை தற்போது பொதுமக்களுடைய தேவை கருதி அந்த நிலம் தேவைப்படுவதால் அந்த குத்தகத்தை ரத்து செய்து அங்கு மிகப்பெரிய பசுமை வெளியுடன் கூடிய பூங்காவை அமைப்பதற்கு தமிழக அரசு முடிவு செய்திருக்கிறது. அதற்கான அரசாணையும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அது தொடர்பான வழக்கு ஒன்று பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு விசாரணையின் போது சென்னை மாநகரத்தினுடைய பெருகி வரக்கூடிய மக்கள் தொகைக்கு ஏற்ப தற்போதைய தேவையின் அடிப்படையில் பூங்காவை விட நீர்நிலைகள் தான் அவசியம் என பசுமை தீர்ப்பாயத்தினுடைய நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். இது தொடர்பாக தமிழக அரசினுடைய அனைத்து துறை செயலாளர்களோடு ஆலோசனை நடத்தி தலைமைச் செயலாளர் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கினுடைய விசாரணை வரக்கூடிய பதினான்காம் தேதிக்கு வர இருக்கக்கூடிய இந்த சூழலில் சென்னை கிண்டி ரேஸ் கிளப்பில் இருக்கக்கூடிய அந்த நிலத்தில் நான்கு புதிய குளங்களை கட்டுவதற்கான பணிகளில் சென்னை மாநகராட்சி தீவிரமாக இறங்கி இருக்கிறது. வட வடகிழக்கு பருவமழை விரைவில் தொடங்கக்கூடிய இந்த சூழலில் வேளச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்கக்கூடிய வகையில் இனி வரக்கூடிய ஆண்டுகளில் பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் அந்த இடங்களில் நீர்நிலையுடன் கூடிய பூங்காவை அமைக்க வேண்டும் என பசுமை தீர்வாயம் அறிவுறுத்தி இந்த இந்த சூழலில் தற்போது நான்கு புதிய குளங்களை அமைக்கக்கூடிய பணியில் சென்னை மாநகராட்சி தீவிரமாக இறங்கியிருக்கிறது. அந்த ரேஸ் கிளப் நிலத்தை பொறுத்தவரையில் ஏற்கனவே மூன்று கோடி லிட்டர் தண்ணீரை தேக்கி வைக்கும் அளவுக்கு மூன்று புதிய குளங்கள் ஏற்கனவே இருக்கின்றன. இந்த நிலையில் மேலும் பத்து கோடி லிட்டர் அளவிற்கான தண்ணீரை தேக்கி வைக்கக்கூடிய அளவிற்கு நான்கு புதிய குளங்களை அமைக்கக்கூடிய பணிகள் தற்போது தீவிரமாக தொடங்கி இருக்கிறது. சென்னை மாநகராட்சி சார்பில் ஜேசிபியை கொண்டு அந்த குளங்கள் தோண்டக்கூடிய காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வருகின்றன. வழக்கினுடைய விசாரணை பதினான்காம் தேதி வர இருக்கக்கூடிய சூழலில் பசுமை தீர்ப்பாயத்தினுடைய அறிவுறுத்தலை ஏற்று புதிய குளங்களை கட்டி அதனை சுற்றி பூங்காவை அமைப்பதற்கான நடவடிக்கைகளில் தமிழக அரசு சென்னை மாநகராட்சியும் தொடங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
தகவலுக்கு நன்றி விக்னேஷ்.